ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனீஸ்வர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த மகர ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே மனதிலேயே பலவித போராட்டங்களையும் அதற்கு தாங்களே தீர்வு எடுப்பாங்க. இதே மனதிலேயே மற்றவர்களையும் எடை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தைரியத்திற்கு பெயர் பெற்றவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. மற்ற ராசிக்காரர்களிடம் இல்லாத துணிச்சல் மகர ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்த ராசிக்காரங்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றாற் போல தங்களை மாற்றிக்கொள்வதில் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலுமே அனைத்திற்குமே ஒரு லிமிட்டு தாங்க. முடிந்தவரை பொறுமையை காத்து அரவணைப்பாங்க. அதற்கு மேலே சீண்டுனீங்க அப்படின்னா உறவுகளை வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க துண்டிக்கவும் தயக்கப்படவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோபம் வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்க. எதையுமே உழைத்து பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. தாங்கள் மட்டும் இல்லாமல் தங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்திடுவாங்க. எதையுமே பிளான் செஞ்சு தான் பண்ணுவாங்க. அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை பெற்றவர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இரட்டை நிலை மனப்பான்மை இவங்க கிட்ட கிடையாது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவில் உறுதியாகவும் இருப்பாங்க. இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையும் நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவங்க. மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பலவீனம் பிடிவாத குணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சிய பிடிப்பு கொண்ட மகர ராசிக்காரங்க தங்களது லட்சியத்தை அடைய பொறுமை காப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களிடம் ப்ளஸ் பாயிண்ட்டு பொறுமை தாங்க. குடும்பம், நட்பு என அனைத்திலுமே இவர்களுக்கு உறவு அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்கவே மாட்டாங்க. நாலா பக்கமும் விசாரித்து அல்லது போதுமான தகவல் கிடைத்த பிறகு மட்டும்தான் அதில் களம் இறங்குவாங்க. மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசிக்காரங்க போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவங்க அப்படின்னால இந்த ராசியினர் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலக பணிகள் அப்படின்னாலும் கூட இழுத்து போட்டு கொண்டு செய்வாங்க. இதற்கான நற்பெயரையும் இவங்க எடுப்பாங்க. இவங்களுக்கு சும்மா இருக்க பிடிக்கவே பிடிக்காது. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக ஏதாவது வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒருவேளை அலுவலகம் கடைகள் வைத்திருப்பவர்களாக இருந்தால் வீட்டில் தங்கவே மாட்டாங்க. அதற்கு மாறா அலுவலகம், தொழில் செய்யும் இடம் அல்லது கடைகள்லேயே எந்நேரமும் பிஸியாக இருப்பாங்க. ஒரு செயலில் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா உறுதியாக இருப்பாங்க. ஆனாலும் அதற்கு முன் மற்றவர்களின் அபிப்பிராயங்களை கேட்டுக்கொள்வாங்க. இறுதியில் தாங்கள் நினைத்தது மட்டுமே செய்வார்களாம். மேலும் கருப்பு நிறம் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்ற நிறமாக பார்க்கப்படுது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் என பல பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க மோஸ்ட்லி வந்து மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மகர ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவால் ஆதாயம் கிடைக்க போகுது. பண வரவும் கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகமாக காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இன்னும் சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளில் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இந்த இடத்துல இருப்பாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. ஆனாலுமே மாத பிற்பகுதியிலிருந்து விலை உயர்ந்த நகைகள் மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்குங்க. மேலும் வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையே இருக்க போகுது. எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்க போகுது. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக நடக்கும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். நல்லபடியாகவே முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தின் பெரும் பகுதி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. கணவரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் அனுகூலமாக முடியும். உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நிறைய விதமான நன்மைகளை பெருக்கெடுக்க செய்யும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவு மகர ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனே அந்த கடவுள் அப்படிங்கிறவங்க இந்த அதாவது பைரவர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. மேலும் செலவுகளை சமாளிக்க தேவையான அளவுக்கு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உற்சாககரமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் கழித்து வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறிதளவு பாதிக்கப்பட்டாலுமே உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். இன்னும் சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தும் வாய்ப்பு அமைய போகுது. தந்தையோடு சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருப்பதால் அவரோடு பேசும்போது மட்டும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலுமே அதற்கேற்றாற் போல சலுகைகளும் கிடைக்க பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிர்வாகத்தினரால் பாராட்டுகள் கிடைக்க போகுதுங்க. சக ஊழியர்கள் இணக்கமாக நடந்துக்குவாங்க. வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலுமே அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய வாடிக்கையாளர்களால் சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான பணங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பிரச்சனை எதுவும் வராது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பத்து பதினொன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஐந்து அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.